Welcome to great Kirikalan magic show.
வணக்கம், மிஸ்டர் சிவில்லேருந்து இன்ஜினியர் மணிமொழி. திருச்சி பொன்மலைப்பட்டியில் இருக்க ஸ்ரீ மஹாலில் நம்ம பண்ண ரிப்பேர் ஒர்க் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் கிளைண்ட்டு சொன்ன கம்ப்ளைண்ட் வந்து நாலு தான். பட் அந்த நாலு கம்ப்ளைண்ட்டும் ரொம்ப சேலஞ்சபிளாகவும் மேஜர் கம்ப்ளைண்ட்டாகவும் இருந்துச்சு. இந்த நாலு கம்ப்ளைண்ட்டில் ஃபஸ்ட்டு நம்ம அட்டன் பண்ண கம்ப்ளைண்ட்டை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான கம்ப்ளைண்ட்டும் கூட. சிவில் இன்ஜினியரிங் படிச்சுக்கிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்டுக்கும் மேசரிகளை வச்சு வீடு கட்டுற கிளைண்ட்டுக்கும் ரொம்ப தேவையான நாலேஜபிள் வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க, பீமுக்கும் பிரிக் ஒர்க்குக்கும் உள்ள கேப்பில் கிராக் இருந்ததை பார்த்துருப்பீங்க. அது மூலயமா மழை பெஞ்சால் மழை தண்ணி உள்ளே வர அளவுக்கு பெரிய கிராக்காக நாளடைவில் விரிஞ்சிக்கிட்டே வருதுன்னு கிளைண்ட் நம்மள்ட்ட சொல்லியிருந்தாங்க. நம்ம டிபார்ட்மெண்ட் ஓரியண்ட்டாக அந்த கிராக்குக்கு நம்ம நேம் என்ன சொல்லுவோம்னா எக்ஸ்பேன்சிவ் ஜாயிண்ட்னு சொல்லுவோம். கிளைண்ட் கேட்டிருந்தாங்க, எப்படி சார் இந்த பிரச்சனை வருது, நான் நல்லா தான் சார் கட்டியிருந்தேன், பீம் நல்லா ஹெவியாகவும் தான் போட்டிருந்தேன், பிரிக் ஒர்க்கும் நல்லா கலவை நல்லா பேக்லாம் பண்ணியிருந்தோம் சார்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இல்லை சார், நீங்கள் என்ன தான் மிக்சிங் ரேஷியோ ஃபாலோ பண்ணி நீங்கள் ஸ்டாண்டர்ட் படி கட்டியிருந்தாலும் பீமுக்கும் பிரிக் ஒர்க்குக்கும் கேப்பில் ஃபைபர் மெஷ் யூஸ் பண்ணோன்னா இந்த ப்ராப்ளம்லாம் வரும் சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் எவ்வளோ ஆகும்னு கேட்டிருந்தாங்க. நம்ம ஒர்க் அவுட் பண்ணி எஸ்டிமேஷனை கொடுத்துருந்தோம். அவங்க ஓகே பண்ணதுக்கப்புறம் நம்ம ஃபர்தராக ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கிராக்கை சென்டர் பாயிண்ட்டாக வச்சுக்கிட்டு கிராக்லேருந்து மேலே ரெண்டு இன்ச்சும் கீழே ரெண்டு இன்ச்சும் மிஷினோட உதவியில் பூச்சை மட்டும் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துகிட்டு ஒன் is to ஒன்று மிக்சிங் ரேஷியோவில் எஸ்பிஆரோட தண்ணியை மிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு மெத்திக்கிட்டோம். மெத்துனதுக்கப்புறம் ஒன் டே க்யூரிங்க்கு விட்டுட்டு அடுத்த நாள் வந்து ஃபைபர் மெஷ் நம்ம ஒட்ட ஆரம்பித்தோம். ஃபைபர் மெஷ்ஷை வண்டலில் எஸ்பிஆர் அதுலேயும் யூஆர்பியும் மிக்ஸ் பண்ணி நம்ம ஒட்டிட்டு அதை டூ டேஸ் க்யூரிங் பண்ணதுக்கப்புறம் ஒன் is to த்ரீன்ற வீதத்தில் மார்ட்டரை மிக்ஸ் பண்ணி அதில் வந்து பில்டிங் டாக்டரோட கிராக் ஸ்டாப் ஃபைபரை அவங்க டெக்னீஷியன் சொன்ன அளவில் மிக்ஸ் பண்ணி அதோட எஸ்பிஆர் லேட்டக்ஸ் மிக்ஸ் பண்ணி பூச ஆரம்பிச்சிட்டோம். பூசிட்டு ஃபைவ் டேஸ் வந்து க்யூரிங் விட்டுட்டு டுவெண்ட்டி டேஸ்க்கு அப்புறம் இன்ஸ்பெக்ஷன் பண்ணிவிட்டு கிளைண்ட்டை காட்டி வெரிஃபை பண்ணிவிட்டு நாங்கள் ஃபர்தராக பெயிண்டிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஃபைனல் அவுட்புட் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் த்ரீ ப்ராப்ளமும் அது எதனால் வந்துச்சுன்றதையும் அதை நம்ம எப்படி சார்ட் அவுட் பண்ணணுன்றதையும் பார்க்கலாம். Thank you.